Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைக்கு திமுக என்ற ஆட்சியாளர்களுக்கு மாற்று என்பதாக ஒரு மாற்று வேண்டும் என்று விரும்புகிறவர்களை எல்லாம் அணி திரட்டக்கூடிய மையமாக பிரபலமாய் கொண்டிருப்பது விஜய்.
ம். ம்.
அவர்கள் சந்திக்க போகிறார்கள் சென்னைக்கு என்பது அங்குள்ள ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளருக்கு வருத்தம் தானே.
ம்.
இப்படி பண்ணத்தான் அரசியல். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரி அரசியல்லாம் வந்து ஒரு பண்பட்ட பழக்கம் உள்ளவர்கள்.
ம்.
விஜய் நேரில் வரணும்
ஆமா, அதான் கோரிக்கையை வச்சாங்க.
அப்படித்தான் சொல்கிறாங்க.
ம்.
அதனால இருபது லட்சம் திருப்பி கொடுத்தோம். அப்போ ஏற்கனவே அதுக்கு நாற்பது லட்சம் பேசப்பட்டதா எல்லாம் வரக்கூடிய செய்தி எல்லாம் நம்ம ஆதாரம் இல்லைன்னு சொல்லிடுவோம்.
ம்.
எது ஆதாரம்? அரசியல்லாம் பண்ணலை, அவர் கட்சியை கலைச்சிட்டாரு. கலைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு அவருடைய லெட்டர் பேடில் ஒன்று தயார் பண்ணி அவர் கையெழுத்து இல்லாமல் தேதி இல்லாமல் ஒன்று வெளியே சுற்றி விட்டாங்க.
ம்.
அதனால் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், எது வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதனால் தானே அவர் கரூருக்கு போக முடியல.
ம்.
தேர்தல் நெருங்க நெருங்க இப்படி அரசியல் தாக்குதல்கள் என்பது நடக்கும், அது நடக்கிறது.
ம். ம்.
இது தவெக என்ற ஒரு புதிய கட்சிக்கு பலமே தவிர பலவீனம் அல்ல. மௌனம் என்பது மிகவும் வலியது, அது அதிக அதிகாரம் கொண்டது, பவர்ஃபுல், பலமானது என்பதை நிரூபித்து கொண்டிருந்தது தான் கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவர் வந்து மாமல்லபுரம் சந்திப்பு வரை செய்தது.
ம். ம். ம்.
மீண்டும் விஜயினுடைய வருகை என்பது அது வந்து தூறலாகவும் இல்லை, மழையாகவும் இல்லை, அது புயலாக வருகிறது.
ம். தவெகவுடைய இந்த உட்கட்சி பிரச்சனைகள் வந்து நிறைய தலைவிரித்து போயிட்டு இருக்கு. ஒரு இல்ல, தகவல் அதுதான், தகவல் தான்.
யார் சொன்னா? தகவல் முழுக்கவே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆளுங்கட்சிக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பரப்புரை நிலையங்கள் மூலம், பரப்புரை நிறுவனங்கள் மூலம், பரப்புரை காரங்க, அதனால இல்லாததை போட்டு நிறைய பேசிக்கொண்டே இருப்பது இருக்குல்ல.
ம். ம். ம்.
It is unnecessary nonsense debating non issues.
ம். Sir வணக்கம் சார். தவெகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், நாற்பத்தோரு குடும்பங்களை சந்திச்சதுக்கு பிறகுதான் இருக்கணும்னு விஜயும் ஆசைப்பட்டார், தவெகவின் தொண்டர்களும் ஆசைப்பட்டார்கள். அதற்கு ஏற்றாற் போல அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மண்டபத்தில் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆனால் இது பேசினதும் தவறு, இவர் நடந்துக்கிட்ட விதங்கள் இன்னும் தவறுன்னு சொல்லி திமுக தரப்பு வழக்கம் போல என்னென்ன கண்டனங்கள் விமர்சனங்கள் வருமோ அது தொடர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, ரொம்ப குறிப்பாக நம்ம கலைஞர் செய்திகள்லேயே ஊடகங்கள்லேயே வந்து ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. விஜயின் வேர்ல்டு ரெக்கார்டு, ஒரு குடும்பத்திடம் பத்து நிமிடம் என்றால் முப்பத்தாறு குடும்பத்திடம் முன்னூத்தி அறுபது நிமிடங்கள் பேசியிருக்கிறார். ஆறு மணி நேரம் விஜய் பேசிட்டார். இதே ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுன்னு ஒரு இமேஜை போட்டு செய்தியா அவங்களோட ஊடகங்களே பரப்புறாங்க. இதுல இருந்தே நம்ம இருப்பாங்க.
இல்லை, அது பெருமையாக எடுத்துக்கிடுவாங்க. விஷயம் என்னென்னா, பொதுமக்களை எப்படி நினச்சிக்கிடுவாங்கன்னா, இவங்க கேலி செய்வது என்று நினைத்து சொல்வதெல்லாம் பெரு பிரபலத்தை பற்றி நீங்கள் எதை பேசினாலும் பெருமையாக நினைப்பாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து பிரபலம் என்பது இருக்குது இல்லை, அது வந்து அறிவிக்கப்படாத ஒரு அதிகாரம், அப்டிராக்ட் பவர்னு சொல்கிறோம்ல, அதுபோல் அருவமான அதிகாரம்.
ம். ம்.
அதனால் ஒரு பிரபலத்தை பற்றி நீங்கள் பேசினா அது பெருமையாக நினைப்பாங்க.
ம்.
உங்கள் ஒரு பிரபலம் வந்து உங்களை விமர்சனா பொது பொதுமக்களை ஏ தள்ளிப்படா அப்படின்னு விமர்சித்தா ரசிப்பாங்க, சிரிப்பாங்க.
ம். ம்.
திட்டினா அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்குவாங்க, கோவப்படுறதில்ல. பிரபலம் என்கிட்ட பேசிட்டாருங்கிறது தான், புரியுதுங்களா?
ம்.
அதனால் இது வந்து புரியாமல் அவசரப்பட்டுக்கிட்டு அள்ளி தெளிப்பது என்பது அவருக்கு சாதகமாக தான் முடியும் முடியும்.
ம். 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 ம்.
அதனால் அது ஒரு விஷயம் அல்ல.
ம்.
ஆனால் முதல்ல கேட்டிங்களே,
ஓ, இந்த விமர்சனங்களும் விஜய்க்கு சாதகமாக தான் அமையும்.
எல்லாம் எதை நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் அவரை பற்றி என்பதாக அமையும், அது சாதகமாக தான் அமையும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, முதல்ல என்ன கேட்டீங்க,
கரூர் குடும்பங்களை சந்திக்கும்
குடும்பங்களை சந்திச்சார் என்ற விஷயங்கள். அதில் வந்து நாற்பத்தொன்னையும் சந்திக்கலை என்பது தான் எதிர்த்தரப்புக்கு, திமுக தரப்புக்கு பெரிய ஒரு விமர்சனம்.
ம். ம். அதுல ஒரு குடும்பம் இருபது லட்சத்தை திருப்பியும் அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்.
ம்.
அப்போ ஏற்கனவே என்ன பேசப்படுதுன்னா, கரூரில் ஏற்கனவே ஆளுங்கட்சியினுடைய முக்கியமான மாவட்ட செயலாளர் இருக்கிறதுனால மாஜி அமைச்சர் அவர்கள் வந்து சில அணுகுமுறைகள் பண்ணாமல் அந்த பலியான குடும்பத்தாரிடம் அவர்கள் சென்னைக்கு செல்வதற்கு முன்பு பண்ணாமல் இருந்தால் அவர்கள் அரசியல் செய்யலைன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இன்றைக்கு திமுக என்ற ஆட்சியாளர்களுக்கு மாற்று என்பதாக ஒரு மாற்று வேண்டும் என்று விரும்புகிறவர்களை எல்லாம் அணி திரட்டக்கூடிய மையமாக பிரபலமாய் கொண்டிருப்பது விஜய்.
ம். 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 ம்.
அவருக்கு தான் அதிக வாக்குகள் இருக்கிறதா, எடப்பாடிக்கு அதிக வாக்குகள் இருக்கிறதா என்ற கணக்கு வழக்குக்கே நான் போல. இன்று பிரபலமாய் கொண்டிருப்பது விஜய். அப்போ அப்படி ஒருவர் வந்து தங்களுக்கு எதிராக பிரபலமாக கூடாது என்று ஆளுங்கட்சி நினைப்பதும், மாற்று வந்துவிடக்கூடாது, நாமே தொடர வேண்டும் ஆட்சியில் வரும் தேர்தலில் என்று ஆளுங்கட்சி நினைப்பதும் தப்பில்லையே, அப்படித்தான் நினைக்க முடியும்.
ம். ம். ம்.
அதுதானே அரசியல்.
அது யதார்த்த அரசியல்.
ஆமாம். அப்போ அங்கிருந்து பலியான பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர் விஜயை சந்திக்கவில்லை என்பது தானே அங்குள்ள ஆளுங்கட்சிக்கும் பல நாள் அரசியல். அவர்கள் சந்திக்க போகிறார்கள் சென்னைக்கு என்பது அங்குள்ள ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளருக்கு வருத்தம் தானே.
ம்.
அப்போ அவர்கள் போக விடாமல் செய்வதோ, போகிறவர்களை ஏதாவது வந்து முயற்சி எடுப்பதோ வேறு மாதிரி என்பது மாவட்ட செயலாளர் செய்யலைன்னா அவருக்கு அரசியல் தெரியலன்னு ஆயிரும். அதனால கண்டிப்பாக செய்வாங்க. இது வந்து ஆச்சரியப்பட வேண்டியதும் இல்லை, திமுக இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்க வேண்டியதும் இல்லை.
ம்.
இப்படி பண்ணாதான் அரசியல். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரி அரசியல்லாம் வந்து ஒரு பண்பட்ட பழக்கம் உள்ளவர்கள்.
ம். இப்போ அதுதான் சார், ஊடக விவாதங்கள்லேயே வந்து திமுக தரப்பு ஆதரவாளர்கள், திமுகவுடைய பேச்சாளர்கள் டைரக்டா விஜயுடைய அந்த தாக்குங்கிறது வந்து ஒரு அரசியல் ஒரு அரசியல் தலைவர் இப்போ எதிர்க்க வந்து நம்ம ஸ்டாலினை வந்து அந்த மாதிரி பேசுறோம், இல்லை எடப்பாடி அந்த மாதிரி பேசுறோங்கிற தாண்டி விஜயும் ஒரு அரசியல் தலைவராக இன்னும் அவர்கள் பார்க்கப்படல, இன்னும் கடுமையான விமர்சனங்கள் நேரடியா வைக்கப்படும் போது இப்ப தவெகவுடைய அந்த தொண்டர்கள் மனநிலை என்ன மாதிரியான மா மாறுங்கிற அந்த கோணத்தை மாத்துறாங்கல்ல.
இல்லை, நான் அப்படி நினைக்கவே இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே நான் நினைக்கல.
ஆ.
ஏன்னு கேட்டால், அரசியல் தலைவராக விஜயை, சவால் விடும் தலைவராக விஜயை ஏற்றுக்கொண்டதனால்தான் திமுக தரப்பு அவரை தனிநபரை குறிவைக்கிறது என்பதுதான் நான் பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
இதுதான் அரசியல் ஆழ் ஆழமான பார்வை.
ம். ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு.
ஆமாம், மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அவர் ஒரு முன் உதாரணமாக இருந்துடக்கூடாது, மூல காரணமாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
அவர் அப்போ தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆரை அதே மாதிரி வெளியே போகும்பொழுதும் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தான்.
ம்.
அதுமாரி அதில் வந்து ஒரு புதிய செய்தி இல்லை, திமுக பக்கம் அப்படி தான் செய்வாங்க.
ம். ம்.
அதனால் நீங்கள் சொன்னீங்களே, ஒருத்தர் வந்து இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்கிறாங்க, விஜய் தாக்கி சொல்லவே இல்லை, விஜய் நேரில் வரணும்
ஆமா, அதான் கோரிக்கையை வச்சாங்க.
அப்படித்தான் சொல்கிறாங்க.
ம்.
அதனால இருபது லட்சம் திருப்பி கொடுத்தோம். அப்போ ஏற்கனவே அதுக்கு நாற்பது லட்சம் பேசப்பட்டதா, மாஜி வந்து கொடுத்து விடுவார் என்பதாக சொல்லப்பட்டதா, அதனால் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டதான்னு எல்லாம் வரக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம ஆதாரம் இல்லைன்னு சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். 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 ம்.
எது ஆதாரம்னா, அந்த அம்மா வந்து பேசுகிறாங்கல்ல, யார்கிட்ட பேசுகிறாங்க என்று சொன்னால், ஆளுங்கட்சியினுடைய நேரடியாக ஆளுங்கட்சியினுடைய கட்டடத்திலிருந்து வரக்கூடிய தொலைக்காட்சியிலும், ஆளுங்கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய என்ன இவர்கள் நடத்தக்கூடிய தொலைக்காட்சியிலும் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இவர்கள் ஏற்பாட்டில் என்பது போல வந்து கூட அது புரிஞ்சுக்கிட முடியும்.
ம். ம்.
அதனால் அது வந்து பெரிதாக அரசியல் ரீதியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது விஜய்.
ம்.
திட்டமிட்டு இன்னமும் திட்டமிட்டு செய்கிறார்கள் என்று தான் புரிய முடியும்.
இல்லப்பா, இப்ப இப்ப அதுதான் நீங்க ஒரு கோணத்துல சொல்றீங்க. அந்த திருப்பி கொடுத்த பெண்மணி வந்து திமுக தரப்பு கட்டிடங்கள்ல தான் செய்திகள் ஊடகங்கள் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதே தான் வந்து இப்போ விஜய் சந்திச்சுட்டு வந்தவங்க பேட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்க.
அவங்களும் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க,
அதுல அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் இழைச்சிட்டாரு, அவர் எங்களை விட ரொம்ப திடமா இருக்காங்க, ரொம்ப அவங்களும் வருத்தப்படுறாங்க.
அவர் மேல வருத்தப்படுறாங்க.
ஆனா யார் முகத்திலையும் உயிரிழந்தவர்களுக்கான ஒரு வருத்தம் இல்லாத மாதிரி தெரியுது. அப்ப அப்படி இருக்கிறப்ப நீங்க திமுக அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்குதுன்னா தவெக இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்குதா அப்படின்னா
இல்லை, அப்படி பொருள் கிடையாதுங்க. உயிர் இழந்து முப்பது நாள் ஆகுதுங்க. இல்லை இல்லை தவறாக சொல்றீங்க. உயிர் இழந்த வருத்தமெல்லாம் இல்லாமல் இருக்காது, வருத்தம் அந்த குடும்பத்தில் இருக்குங்க.
இல்ல, நான் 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 சொல்லல, அந்த மாதிரி தரப்பு வாதங்களை திமுக தரப்புல வைக்கிறாங்கல்ல.
அதெல்லாம் எடுபடாதுங்க. அதாவது அங்கே போய் தான் அவரை பார்க்கணும் என்பதுதான் பழக்கம் நம்ம தமிழ்நாட்டில் என்று சொன்னால், அப்போது பழக்கமெல்லாம் வந்து பழம் பழமை பழக்கங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு முகாமில் இருந்து கொண்டு, பகுத்தறிவு முகாமில் திமுக, அது இதில் மட்டும் பழைய பழக்க வழக்கங்களை ஏன் கேட்குறாங்கன்னு கேள்வி வந்துடும்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கேட்கணும். அது மட்டுமல்ல, நான் கேட்பது என்னன்னா, ஒன்று விட்டான்னா அல்லது அண்ணன்னே வச்சுக்குவோம்.
ம்.
நமது முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவரான மு க ஸ்டாலினுடைய அண்ணனா மு க முத்து இறந்துடுறார்.
ம்.
மு க முத்து இறந்த உடனே சீமான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
ம்.
அவர் வந்து கே கேதம் கேட்க அந்த மூக்காமுத்து வீட்டுக்கு போகலை, மு க ஸ்டாலின் வீட்டுக்கு வர்றார்.
ம்.
அப்போ அவர் சொல்லாமல் கொள்ளாமல் வர முடியாது, இவர் முதலமைச்சர் வேறு.
ஆமா, அப்பாயின்மெண்ட் வாங்கணும்ல.
இப்போ நீங்கள் வந்து என்னை பார்க்க வாங்க எந்நேரமும், ஆனால் அண்ணன் வீட்டில் போய் அவங்கள்ட்ட நீங்கள் வந்து கேதம் கேட்டுட்டு வந்துருங்க என்று தானே சொல்லியிருக்கணும்.
ம்.
மாறா வாங்க என்கிட்ட என்ன சாவு கேட்கதற்கும் என்று அழைத்ததே முதலமைச்சர் தானே.
ம். ம்.
அப்போ அப்படின்னா அவர் வர்றேன்னு சொல்லும்போது சரி வாங்கன்னு சொன்னது முதலமைச்சர் தானே.
ம்.
அப்போ இவர்களுக்கு ஒன்று அவர்களுக்கு ஒன்றான்னு நாளை கேட்பான்ல, புரியுதுங்களா?
ம். இல்லை சார், இப்போ அதில் ஒன்றும் தவறு இல்லையே சார்.
அதனால தவறா நம்ம சொல்லலை.
இப்போ ஆ.
அதே மாதிரி தான் மாமல்லபுரத்திற்கு அழைத்து அவர்களை கேட்டது என்று விஜய் கேட்டதுலையும் தவறு இல்லை.
ம்.
நீங்க ஒருத்தருக்கு செஞ்சீங்க, அவர் முப்பத்தொன்பது பேருக்கு செஞ்சிட்டாரு. உங்க வழிதான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம். ம். திராவிட வழி, திராவிட வழி தான்.
அதனால திராவிட வழியா திராவிட வழி இல்லையா எனக்கு தெரியாதுங்க.
ஆ, ஆ.
திராவிடத்துல ரெண்டு திராவிடம் இருக்குங்க, பெரியார் வழி திராவிடம், சனாதன வழி திராவிடம்னு.
ம்.
அதனால அது உள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க.
ம்.
நாளைக்கு பெரிய அளவுக்கு வெடிக்குங்க எதிர்காலத்தில். அது வேற கதை, அதற்கே போகலை.
ம்.
கேட்பதெல்லாம் என்ன, முப்பத்தொம்போது பேரை மாமல்லபுரத்தில் கூப்பிட்டு பேசுவது என்பது பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லாதது என்று சொல்லி கேலி செய்பவர்கள் இப்படி ஒன்று நடந்தது என்பதை என்ன நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி மறந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதுதான் விஷயம்.
ம்.
அதனால எதுவுமே திருப்பி அடிக்கும், இதுவும் வரும் என்பதற்காக அதை சொல்ல வந்தேன் நான்.
ம். டைரக்ட் அட்டாக் திமுக தவெகவை பண்ணுது. ஆனா தவெகவும் திமுகவை டைரக்ட் அட்டாக் பண்றாங்க. இப்போ ஒரு நேரான சமமான அரசியல தான் இருவேறு கட்சிகளும் பண்றாங்கல்ல, அதுல எந்த வேறுபாடு இல்லைல்ல?
இல்லை, தேர்தல் நெருங்க நெருங்க இப்படி அரசியல் தாக்குதல்கள் என்பது நடக்கும், அது நடக்கிறது.
ம். ம்.
இது தவெக என்ற ஒரு புதிய கட்சிக்கு என்ன பலமே தவிர பலவீனம் அல்ல.
ம்.
திமுக என்ற பழம்பெரும் கட்சிக்கு, ஆளும் கட்சிக்கு, ஆட்சியில் அமர்ந்திருக்கும் கட்சிக்கு எதிராக தவெக இந்த அளவுக்கு பேசப்படுதுன்னு சொன்னால் அது அவர்களுக்கு பலம் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
இதுதான் வந்து நம்ம புரிய வேண்டிய செய்தி.
ம். சார், இப்போ அதே போல சார், இப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா விஜய்னால அங்க போல போக முடியல, ஆனா சந்திச்சு தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சு வெளிப்படையா வந்துருச்சு. இப்போ இங்க இன்னொரு விஷயம் இன்னுமே சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கரூர் சம்பவத்துல ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் நடந்ததுங்கிறத ஒரு மூத்த பத்திரிகை மூத்த ஊடகவியலாளர் பேசிட்டாரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய நேர்காணல்களையும் அந்த ஷூட்டிங்குங்கிற அந்த வார்த்தை விடாம சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப விஜய் மக்களை ஏமாற்ற பார்க்கிறாரா இன்னொரு கேள்வியும் வருது இல்ல?
இல்லை, எனக்கு புரியவே இல்லை. சென்னையன் ஷூட்டிங்க்கும் கரூர் சம்பவத்துக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு புரியல.
இல்ல அதுதான் அவங்க சொல்றாங்க, ஷூட்டிங் நடந்தது அதனாலதான் இவ்வளவு கேமராக்கள் இவ்வளவு லைட்டிங்கு அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ஆளுங்க நான் ஷூட்டிங்னா என்ன ஷூட்டிங்னு தெரியலைங்க. ஷூட்டிங்னா போலீஸ் வந்து துப்பாக்கியால் சுடுவதுன்னு ஷூட்டிங்.
ம்.
போலீஸ் உங்கள் கையில் இருக்குது, ஆளுங்கட்சி கையில் இருக்குது, அரசாங்கம் ஆளுங்கட்சி கையில் இருக்குது.
ம்.
அப்போ அவர்கள் எதுவும் துப்பாக்கியால் சுடுவதற்கு முயற்சி பண்ணாங்களா, அப்படி எதுவும் நடந்ததான்னு சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
ம்.
எனக்கு புரியலை, புரியாத புதிர் இது.
இல்ல, அவர் நடிக்கக்கூடிய படத்துடைய ஷூட்டிங் அந்த கூட்டத்தை வைத்து அந்த ஷூட்டிங் நடத்தினதாக ஒரு தகவல். இதை இன்னுமே பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை விஜய் அப்படி செஞ்சிருந்தா அது மக்கள்கிட்ட எடுபடுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எது செய்தாலும் எதிரடிக்கும் என்பதுதான், விஜய்க்கு ஆதரவாக போகும் என்பதுதான் என்ன நடந்த முடிந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு உள்ள தொடர் நிகழ்வுகள். அதனால் எது செய்தாலும் அப்படித்தான் திருப்பி அடிக்கும் என்பதுதான் ஆளுங்கட்சிக்கு கிடைக்கக்கூடிய பலனா இருக்கும். அது வந்து உள்ளபடியே மௌனமாக இருக்கிறாரு, அவர் ஒன்றுமே பேசலை, அரசியல்லாம் பண்ணலை, அவர் கட்சியை கலைச்சிட்டாரு அப்படின்னு கலைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு அவருடைய லெட்டர் பேடில் ஒன்று தயார் பண்ணி அவர் கையெழுத்து இல்லாமல் தேதி இல்லாமல் ஒன்று வெளியே சுற்றி விட்டாங்க. அதனால் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், எது வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதனால் தானே அவர் கரூருக்கு போக முடியல, திரும்ப போவது. இது வந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அதனால் அது ஒருலாம் விவா விவாதமும் அல்ல, விஷயமும் அல்ல.
சார், இப்போ நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளரா சார், அவர் ஒரு அரசியல் பண்புமிக்க ஒரு தலைவராக வளர்ந்து விட்டாரா அப்படிங்கிற இடத்துல நீங்க கருதுறீங்களா அந்த ஒரு இடம்? ஏன்னா சிலர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, சரியான வியூக வகுப்பாளர்கள் இல்லாம தவறான வியூகங்களால தான் இந்த உயிர் பலியும் நடந்துச்சு, விஜயும் அடுத்த கட்டத்திற்கு போக முடியலங்கிற ஒரு முட்டுக்கட்டை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தலைமையில் ஆட்சியில் அமர்ந்து ஒவ்வொரு முறையும் ஐந்தாண்டுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வர முடியல. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தலைமையில் முழுக்க தவறான வழிகளையும் தவறான வியூகத்தையும் மட்டுமே வகுத்ததனால் செயல்படுத்தியதனால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியலை என்பதை எடுத்துக்கொள்ளலாமா? இப்படியெல்லாம் வந்து சுருக்கி பார்த்து என்ன திணிக்கக்கூடாது கருத்துக்களை. அதெல்லாம் எடுபட போறதில்லை, அது விவாதமும் அல்ல, இதெல்லாம் விவாதம் அல்ல. புரியுதுங்களா? விஜயை பொறுத்தவரை அவருடைய கேரக்டர் என்று சொன்னால் திரைத்துறைக்குள்ளே என்ன சொல்கிறாங்க, மௌனமாகவே இருப்பார், அதிகம் பேச மாட்டார் என்பதை தான் சொல்றாங்க. மௌனம் என்பது மிகவும் வலியது, அது அதிக அதிகாரம் கொண்டது, பவர்ஃபுல், பலமானது என்பதை நிரூபித்து கொண்டிருந்தது தான் கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவர் வந்து மாமல்லபுரம் சந்திப்பு வரை செய்தது. மாமல்லபுரம் சந்திப்பு முடியட்டும், நாங்கள் இறங்கி அடிப்போம் என்பதாகத்தான் அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள், அவருடைய தலைமையில் உள்ள எல்லோருமே. அதை இறங்கி அடிக்க தொடங்கியது தான் என்ன, டெல்டா மாவட்டத்தை பற்றியும் நெற்க நெல்களுக்கு வந்து சரியாக கொள்முதல் செய்யாததனால் அது வந்து விளைந்ததை பற்றியும், அது எவ்வளவு தூரம் நாலு மாதமாக அந்த விவசாயி கஷ்டப்பட்டு உழைத்தானே, அவனுடைய உழைப்பையெல்லாம் வந்து விரயமாக வீணா போகுது அரசாங்கத்தினுடைய அக்கறையற்ற போக்கினால், பொறுப்பற்ற செயல்பாடுகளால் என்பதை அவர் கடுமையாக கண்டித்து உடனடியாக அத்தனையும் கொள்முதல் செய்ய வேண்டும் சொன்னாரே, அதுதான் அஃபென்சிவ் ஸ்டாண்டு என்பதாக ஒரு தாக்கும் தன்மை கொண்ட ஒரு அரசியலாக வெளிப்பட தொடங்கிவிட்டார். மீண்டும் விஜயினுடைய வருகை என்பது என்ன, அது வந்து தூறலாகவும் இல்லை, மழையாகவும் இல்லை, அது புயலாக வருகிறது என்பதாகத்தான் இதெல்லாம் காட்டுது.
இப்ப அடுத்த கட்டம் வெறும் புயலா வரப்போறார் விஜய்.
அவர் எது வந்தாலும் அது புயலாக மக்கள் ஆக்கிடுவாங்க, எடுத்துக்கிறாங்க.
இந்த பலிக்கு அப்புறம் வந்து சிபிஐ விசாரணை ஒரு பக்கம், வழக்குகள் நிலுவையில இருக்கு. இப்போ உயர்நீதிம உயர்நீதிமன்றம் பத்து நாள் வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. ஏன்னா ரோட் ஷோ வந்து அடுத்து வேற யாரும் நடத்துறதுக்கான இந்த விதிமுறைகள்லாம் செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து தவெக தரப்புடைய வாதம் வந்து ஆஹ், மற்ற கட்சிகளை போல எங்களை பார்க்கவில்லைங்கிறது தான் வாதமா வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு எங்களை பார்க்கல, ஏற்கனவே குறிப்பிட்ட நேரங்கள் சரியான நேரம் கொடுத்திருந்தா இந்த உயிர் பலியை தடுத்திருக்கலாம்ங்கிறதையும் தவெக தரப்பு வாதமா வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க இந்த வழக்க இந்த வழக்கு உயர்நீதிமன்றமும் சீக்கிரம் முடிக்கல அப்படின்னா தாவேக்காவுக்கும் அது பிரச்சனை இருக்கு அடுத்த கட்ட பிரச்சாரங்களுக்கு. ஸோ இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது எப்படி எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதுல பெரிய கேள்விகளே இல்லை. அதனுடைய ப்ராசஸ்ல அது மட்டும் போகும். அந்த பத்து நாள்னா பத்து நாள்ல அது நடக்கும். பிரச்சனையே என்னன்னா, எஸ்ஓபி என்பதை இவ்வளவு நாள் தாமதிக்க வேண்டாம் என்பதுதான் அரசாங்கத்தை பார்த்து பொதுமக்கள் வந்து கேட்கக்கூடிய விஷயம். அப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேஷனல் ப்ரொசீஜர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையான அப்படிப்பட்ட முறைகளை உருவாக்குவது என்பது நீங்கள் முக்கியமாக தவறியதே இந்த ஆட்சியாளர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னையில் மெரினாவில் நடந்த கூட்ட நெரிசலில் இறந்தவர்கள் டீஹைட்ரேஷன் என்ற என்ன சுவாசம் பண்ண முடியாத அளவுக்கு என்ன நிலைமை போனதனால் தான் என்பது நிறுவனமான பிறகும் அந்த ஐந்து பேர் பலியானதற்கு காரணம் அந்த இடத்தில் முதலமைச்சர் இருந்திருக்கிறார். என அவர் குடும்பத்துடன் சென்ற பிறகு முழுக்க முழுக்க நடுவண் அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய அந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த மக்கள் என அரசாங்கம் தான் முழுமையான பொறுப்பு என்று வேற விஜய் கட்சியோ இன்னொரு கட்சியோ சொல்லிட முடியாது என்ற அளவுக்கு உள்ளதில் நீங்கள் பொறுப்பெடுக்கவில்லை, வழக்கு போடவில்லை என்பதையும் தாண்டி நீங்கள் எஸ்ஓபி உருவாக்கவில்லை. இதான் அடிப்படை, புரியுதுங்களா? எதற்கெடுத்தாலும் குழுவை போட்டு ஒன்று உருவாக்குவோம்னு சொல்லக்கூடிய என்ன இன்றைய ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு எஸ்ஓபியை உருவாக்கவில்லை. அதனுடைய விளைவுதான், அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு கரூர் நிகழ்வு. சரி, இப்பொழுதும் எஸ்ஓபி எஸ்ஓபின்னு சொல்றீங்களே தவிர இன்னமும் ஏன் தாமதம் என்று உயர்நீதிமன்றம் கேட்பதில் தான் நியாயம்.
தாவேக்காவுடைய இந்த உட்கட்சி பிரச்சனைகள் வந்து நிறைய தலைவிரித்து போயிட்டு இருக்கு.
யார் சொன்னா?
இல்ல, தகவல் அதுதான். தகவல்
தகவல் முழுக்கவே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆளுங்கட்சிக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பரப்புரை நிலையங்கள் மூலம், பரப்புரை நிறுவனங்கள் மூலம், பரப்புரை காரங் கரங்கள் மூலம், ஆக்டோபஸ் போன்ற என்ன வலைப்பின்னல்கள் மூலமாக செய்யப்படுவதை தவிர தாவேக்காவுக்குள்ளிருந்து அப்படி வேறுபாடுகள் இருப்பதாக யாருக்காவது முக்கியமான அந்த ஐந்து பேர் தலைவர்கள்னு சொன்னா விஜய்க்கு அடுத்த கட்டத்தில் நிற்கிறவங்க ஏதாவது வெளிப்பட்டுச்சா அதற்கான ஆதாரங்கள் இருக்கானா இல்லையே. அதனால இல்லாததை போட்டு நிறைய பேசிக்கொண்டே இருப்பது இருக்குல்ல, it is unnecessary nonsense debating non issues. புரியுதுங்களா? பிரச்சனை இல்லாததை பிரச்சனையாக்குவது என்பது ஒரு அரசியலுக்கு விருப்பம் என்றால் அது செயல்பாட்டில் இல்லாம போகும்.
இப்போ அதே போல சீமான் அவர்களும் வந்து விஜயுடைய இந்த தொடர் இந்த அரசியல் பண்ணி கொடுத்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராரு. இப்ப சிபிஐ விசாரணையிலே எனக்கு சந்தேகம் இருக்கிறது போல இருக்கு அப்படிங்கிறத அவர் ஒரு பக்கம் ஒரு கோணமா வைக்கிறாரு.
அவருடைய உரிமை என்ன வேணா அவர்
இல்ல, அதுதான் நாம் தமிழருக்கும் தாவேக்காவுக்கும் இடையே சமீபத்துல அந்த தொடர்ந்து விமர்சனங்கள் மாறி மாறி வைக்கப்பட்டுச்சு. இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தை பாக்குறப்ப தவெக, நீங்க சொல்ற மாதிரி தவெக திமுகவுக்கு இடையே தான் போட்டி. ஆனா சீமான் வந்து அதற்கு வழியே இல்லாத போல அவர் நடுவுல வந்து தவெகவை தாக்குறத எப்படி பாக்குறதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இன்னும் பார்க்க வேண்டியதே இல்லை. இதெல்லாம் விவாதத்தில் மக்கள் மத்தியில் இருப்பது திமுக தவெக மீது, தவெக திமுக மீது, அவ்வளவுதான். வேறு யாரும் இல்லைன்னா என்னன்னாலும் கருத்து சொல்லலாங்க.
ம்
இப்போ ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவர் ஒரு பர்சனாலிட்டி தான், முன்னாள் முதலமைச்சர் தான்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து சொல்றாரு எங்கனாலும் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
என்ன கேதங்க கேட்கறதுக்கு அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை கரூருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அவர் சொன்னார்.
சரி, அது விஜய்க்கு சாதகமானு நீங்கள் நினைச்சீங்கன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அதை யாருக்கு சாதகம் சொல்வீங்க?
ம்
ஒவ்வொருத்தரும் இப்படி சொன்னதற்கு பின்னால் நீங்கள் போய் விவாதிச்சுக்கிட்டு இருப்பது என்பது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியல் அல்ல.
ம் இல்ல, இப்ப அதுதான் சார். இப்ப இவ்வளவு விமர்சனங்களை கடந்து, இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து இன்னும் விஜய் சரியான பாதையில் தான் பயணிக்கிறார், இதெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னா நீங்க என்ன மாதிரி?
அவங்க மட்டும் அடுத்து திட்டமிடுறாங்க, நாங்கள் ஒன்று குழு போட்டிருக்கோம்னு சொல்கிறோம்.
இல்ல இல்ல சார், அதுதான் சொல்றேன், அது சரியான.
அவங்க முன்னேற போகிறாங்களா, முன்னேறாங்களா இல்லையா, முன்ன போகிறாங்களா இல்லையா, மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்காங்களா இல்லையா, மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்க என்று மதிப்பீடு தான் செய்ய முடியும்.
ம் ம் ஆ அதுதான் நான் கேட்கிறேன். இனி இனி வரும் காலங்கள்ல எப்படி பார்ப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
தானாகவே அவர்களை பொறுத்தவரை விடாப்பிடியாக திமுக எதிர்ப்பு என்பதில் இந்த ஆட்சி வந்து மாற்றப்படும், மாற்றப்பட வேண்டும் என்பதை மீண்டும் அவர்களை மாமல்லபுரத்தில் சந்தித்த பிறகு என்ன பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பங்களை விஜய் சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
அதுதான் வந்து ஒரு தாக்கும் தன்மையான மாற்றத்திற்கான, ஆட்சியில் உள்ளதை மாற்றுவதற்கான அவருடைய அரசியல் அணுகுமுறை.
ம் ம்
அதுதான் மக்கள்கிட்ட போகுது. அப்போ அதில் போய் வந்து என்னத்தை புதுசாக கண்டுபிடிக்க போகிறோம்?
ம் சார் ம் சார் அதே போல இந்த தவெக வந்து முதல் ஆளா இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் சொல்லாத ஒரு விஷயத்த தங்களுடைய முதல் மாநாட்டில் அவர் தெரிவிச்சாரு.
இதை நம்ம பார்க்குறோம்.
ஆட்சி அதிகாரத்துல பங்கு, நம்மளை நம்பி வந்தா அந்த கட்சிக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிறத விஜய் பதிவு செஞ்சாரு. தொடர்ந்து அந்த அந்த கோணத்திலேயே அவங்க பயணிக்கிறாங்க. சமீபத்துல எடப்பாடியோட அந்த பிரச்சார கூட்டங்கள்ல தவெகவுடைய கொடிகள் பிரதிபலிச்சிச்சு. அதே போல ஃபிளெக்ஸ் பேனர்ல தவெக அதிமுக இரண்டு புகைப்படங்களும் இருந்துச்சு. தொடர்ந்து இந்த மாதிரி கூட்டணி சம்பந்தமா, அதாவது அதிமுக தன் பக்க தன் பக்கம் விஜய் இழுக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு வலையை வீசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதிலிருந்து தாவி தாவி தவெக தாவிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நிர்வாக குழு கமிட்டியில கூட ஆலோசனை முடிஞ்சு நிர்மல்குமார் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஏற்கனவே என்ன நிலைப்பாடு இருந்துச்சோ அதே நிலைப்பாடுல தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப இந்த தேர்தலில் தவெக கூட்டணி தவிர்த்து தனித்து நிற்பது அவர்களுக்கு ஆரோக்கியமா?
கூட்டணி என்று ஒன்று இல்லாமல் எங்களுடன் வருபவர்களுக்கு நாங்கள் அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு என்ற வார்த்தை வருமா?
ம்
அப்போ கூட்டணி கிடையாது, தனி கட்சி தான், ஆனால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னார்.
ம் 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 ம்
என்ன ரெண்டுக்கும் முரண்பாடு இல்லையா?
ஆமா, முரண், அதுதான் கேள்வியா கேட்கிறேன்.
அப்படியெல்லாம் அவங்க சொல்லலை. நாங்கள் முதல் மாநாட்டில் உள்ள நிலைப்பாடு தான் சொல்றார் நிர்மல்குமார். அதற்கு என்ன அர்த்தம்? கூட்டணி உண்டு, எங்களுடன் இசைவு உள்ளவர்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயம் சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்படித்தானே அர்த்தம்? அதற்கு ஏன் நம்ம வேற ஒரு பொருளாக வந்து புரியணும்? யார் வருவார்கள், எப்படி வருவார்கள், அப்படி பெரிய அளவுக்கு பிரபலமான கட்சிகள் வருகிறார்களா, திமுக கூட்டணியில் இருந்து யாரும் வருகிறார்களா என்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு அக்கறையாக இருக்கலாம், கேள்வியாக இருக்கலாம்.
ம் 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 இப்போ ஏன்னா பாமக பாமக வந்து தன்னுடைய ஆட்சி அதிகார பங்குங்கிற வேணுங்கிறதுல ஒரு உறுதியா இருக்கிறது அன்புமணி.
அது பிரச்சனை இல்லை.
இப்போ திராவிட கட்சிகள், இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அதை எப்பயுமே எந்த காலத்திலும் செய்யாது. அதை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவரா விஜய் மட்டும்தான் பார்க்கப்படுறாரு. இப்ப பாமக ஒரு பக்கம் ஒரு ம் ஆ
அவரும் திராவிட கட்சி தானே? ஆமாம், திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்னவர், பெரியாரையும் அம்பேத்கரையும் தன் கொள்கை தலைவர்கள் என்று அறிவித்து கொண்டவர், அவர் எப்படி திராவிட கட்சி இல்லைன்னு அவர் சொல்றீங்களா?
ம் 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 பெரியாரின் ஒரு சில கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அதே மேடையில தானே சார் அவரும் சொல்றாரு.
அதுதாங்க, இவர்கள் வந்து கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தான் என்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான் அண்ணாவே தொடங்கியிருக்காரு.
ம் ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகமே முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் தான் என்ன எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியினுடைய தலைவர்களும் இருந்திருக்காங்க.
ம் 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 அதான் சார், இரண்டு பெரிய கட்சிகள் இந்த சீட் ஷேரிங்ல ஒத்துக்க மாட்டாங்க, அதாவது பங்குல ஒத்துக்க மாட்டாங்க.
அதனால் அது விவாதமே இல்லை, பிரச்சனையும் அல்ல.
அப்ப த விஜய் தன்னோட வெளிப்பாட்டை ஓப்பனா சொல்லிட்டாரு. இப்ப பாமக ஒரு பக்கம் இருக்கு, இப்ப விஜய் அதை செய்யறாரு அப்படிங்கிறப்ப இப்ப பாமக தனிச்சு இருக்கு, தேமுதிக தனிச்சு இருக்கு, அதே போல மற்ற அந்த டிடிவியா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், ஓபிஎஸ், இந்த மாதிரி சிறிய சிறிய கட்சிகள்லாம் ஒரு அளவுக்கு அதிகமாக இவர்கள்லாம் விஜய் பக்கம் போகிற வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
பெரிய அளவுக்கு விஜயுடன் இணைந்து செய்யும் அளவுக்கு யார் இருக்காங்கன்னு வேணா தேடுங்க.
ம் ம் பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.